மொழி திணிப்பு ஒன்றிய அரசாங்கமும் பிரதமர் அவர்களும் முனைப்பு காட்டி வருகிறார்கள் இது இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு நல்லதாக நிச்சயமாக இருக்காது என்பதை அவர்கள் நாட்டிற்கு எதிரான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கூறிக்கொள்ள வேண்டும் எந்த மொழியை யார் எப்பொழுது பயன்படுத்தி இருந்தாலும் தற்காலத்திலே மக்கள் எதை என்பது முக்கியம் மக்களுடைய உணவுகளை பின்படுத்தாத வகையிலே ஒரு மொழி பேசக்கூடிய மக்களின் உணர்வுகளை உட்படுத்தாத வகையிலே அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஒன்றியான அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒன்றிய அரசாங்கம் கமிட்டி அவங்க வந்து அவங்க கிட்ட தொடர்ந்து வந்து நான் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம் இருந்து அந்த கண்டென்ட் வந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று மழை வந்த பிறகு நிச்சயமாக பாதிப்பு இருக்கு அதனால விவசாயிகள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதிகப்படுத்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கப்பட்டிருக்கிறது நிச்சயமாக செயல்படுத்த வேண்டும் திரைப்பட விமர்சகராக மாறிவிட்டார் மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் வந்து இவ்வளவு ஒரு நல்ல ஆட்சியை யாரும் நடத்த முடியாது ஒரு திரைப்படத்தை பார்ப்பதனாலே வந்து மக்களை பற்றி கவலை இல்லை ஆஹ் ஏன்னா மக்களுடைய கவலைகளை அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்துவதுதான் திரைப்படங்கள் சில திரைப்படங்களாவது எல்லா படங்களும் இல்லை நான் கூட அதனால அதையும் பார் ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் கலைஞர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சர் அதே நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று நேரடியாக மக்களுக்கு ஆறுதல் ஆறுதல் சொல்லக்கூடிய அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் நாலு வருஷம் வந்து எங்கயாவது வீர்ல போயிட்டு இப்ப திடீர்னு வந்து பார்த்தா அவர் இத்தனை ஆண்டு கால முதலமைச்சர் உழைப்பு அவருக்கு தெரியாது அவங்க நடத்தாங்க அவங்களுக்கு தெரிந்த விதத்திலே நடத்துக்கிறோம்